Ladies and friends, வணக்கம். இன்றைக்கி METAFI Proல எப்படி ரெஜிஸ்டர் பண்ணுறதுங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டு ப்ளே ஸ்டோரில் வந்து இந்த Safepal அப்படிங்கிற வேலெட் டவுன்லோட் பண்ணி ஒரு வேலெட் க்ரியேட் பண்ணிக்கோங்க. க்ரியேட் பண்ணிட்டு உள்ளுக்குள்ளே வந்து USDT Polygon ரெண்டும் வந்து நீங்கள் ஆட் பண்ணணும். சரிங்களா? இங்கே தெளிவாக பார்த்துக்கோங்க. USDT Polygon network, இது வந்து ஜாயினிங் ஃபீஸ். தென் வந்து பாலிகான் வந்து கேஸ் ஃபீஸாக நம்மளுக்கு இருக்கணும். இந்த ரெண்டு வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கிட்டு உங்களோட ரெஃபரல் லிங்க், உங்களை யார் இன்வைட் பண்ணாரோ அவரோட ரெஃபரல் லிங்க் வந்து நீங்கள் வாங்கிக்கோங்க. ஓகேவா? இதுதான் ரெஃபரல் லிங்க்கு. இதை வந்து நீங்கள் காப்பி பண்ணிக்கோங்க. காப்பி பண்ணிவிட்டு டேரெக்டாக உங்களோட Safepal வேலெட்டுக்குள்ளே போங்க. போயிட்டு கீழே பார்த்தீங்கன்னா இங்கே எக்ஸ்ப்ளோரர்னு இருக்கும். இந்த எக்ஸ்ப்ளோரர் கிளிக் பண்ணிவிட்டு இந்த இடத்துல மேலே வந்து சர்ச் பண்ணுங்கள். உங்களோட ரெஃபரல் லிங்க், உங்களை யார் இன்வைட் பண்ணார் இல்லையா, அவர் ரெஃபரல் லிங்க் இந்த இடத்துல பேஸ்ட் பண்ணுங்கள். பேஸ்ட் பண்ணிவிட்டு கீழே வந்து இந்த இடத்துல பாருங்கள், பாலிகான் இருக்கும். பாலிகானை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு கன்ஃபார்ம் இந்த மாதிரி கேட்கும். கன்ஃபார்ம் கொடுங்க. கன்ஃபார்ம் கொடுத்த உடனே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லோட் ஆகும். இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா வந்து கனெக்ட் வேலெட்னு இருக்கு இல்லையா, Safepal, இதை கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணிங்கன்னா கனெக்டட் ஆயிரும். கனெக்டட் ஆனோன்னா இந்த இடத்துல ரெஃபரல் கோடு, உங்களை இன்வைட் பண்ண ஒரு ரெஃபரல் கோடு செக் பண்ணிக்கோங்க. இது வந்து உங்களோட வேலெட்டு. கீழே ரெஜிஸ்டர் நவுன்னு இருக்கு இல்லையா, அதை வந்து ரெஜிஸ்டர் now click பண்ணிடுங்க. ஸோ ரெஜிஸ்டரிங் ஆகும். ஸோ கன்ஃபர்மேஷன் கேட்கும், கன்ஃபார்ம் கொடுத்துருங்க. Okay, so use your finger print கேட்கும், இல்லாட்டி பாஸ்வேர்ட் கேட்கும். கொடுத்துட்டீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு லோட் ஆகும். ஸோ ரெஜிஸ்டரிங் ஆகிட்டுருக்கு. ஸோ வெயிட் பண்ணுங்கள். ஒரு 1 மினிட் அதிலே வெயிட் பண்ணீங்க அப்படின்னா 1 மினிட் கூட ஆகாது, ஒரு 10 to 30 செகண்ட்ஸில் உங்களுக்கு இந்த இடத்துல ரெஜிஸ்டர் ஆகிட்டு இருக்கும். மறுபடியும் கன்ஃபார்ம் கேட்கும். அப்போ வந்து நீங்கள் கன்ஃபார்ம் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஐடி ஆட்டோமேட்டிக்காக ரெஜிஸ்டர் ஆகிடும். ஸோ வெயிட். ஓகே, ரெஜிஸ்ட்ரேஷன் சக்ஸஸ்ஃபுல்னு வந்துருச்சு, அவ்வளோதான். ஸோ லாகின் வேலெட்டை லாகின் பண்ணுங்கள். உங்களோட லாகின்குள்ளே, உங்களோட டேஷ்போர்டுக்குள்ளே வந்து உங்களுக்கு உங்களோட ஐடி உள்ளுக்குள்ளே போயிடும். ஓகே, தென் வந்து buy now, next package buy பண்ண சொல்லுது. இதுதான் உங்களோட ஐடி. இப்போ நீங்கள் என்ன பண்ணலான்னா, நேராக போய் உங்களோட ரெஃபரல் லிங்க் இருக்கு இல்லையா, இதை காப்பி பண்ணி உங்களோட டீமுக்கு நீங்கள் சென்ட் பண்ணலாம். சென்ட் பண்ணி அவங்க வந்து உங்கள் மூலமாக ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? இதுதான் உங்களோட ரெஃபரல் லிங்க்கு. காப்பி பண்ணி அவங்களுக்கு சென்ட் பண்ணிடுங்க. சிம்பிள் கைஸ், இவ்வளோ தான் registration process. Thank you so much.